அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான சூப்பரான புடலங்காய் பொடிமாஸ் செய்யலாங்க. நம்ம சேனலில் புடலங்காய் பாயசம் செஞ்சுருக்கோம், புடலங்காய் சில்லி செஞ்சுருக்கோம். அந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க, செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான புடலங்காய் பொடிமாஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புடலங்காய் பொடிமாஸ் செய்கிறதுக்கு புடலங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லெமன் 1, கொத்தமல்லி துருவிய தேங்காய் துருவல், வேக வச்ச துவரம் பருப்பு, பச்சை மிளகா 3, பூண்டு பற்கள் 3 எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வாங்க செய்யலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. தட்டி வச்ச பூண்டும் நம்ம எடுத்துருக்கிற பச்சை மிளகாவும் கீறிட்டு அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காய்கள் சேர்த்துக்கோங்க. வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த புடலங்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்துடுங்க. கேஸை சிம் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இப்போது இந்த புடலங்காய் நல்லா வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் நடுவில் ஒரு தடவை திறந்து கிளறி விட்டேன். இப்போ திரும்பவும் திறந்து பார்க்கலாம். நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே வத்திடுச்சுங்க. புடலங்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா பூ போல் வெந்துருச்சுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் இதில் பிழிஞ்சிடலாங்க.
கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி அதையும் இதில் தூவிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் லெமன் சேருங்க. சூடாக இருக்கும்போதே சேர்த்திங்கன்னா கசப்பாயிடும். இப்போது சூப்பரான சுவையான புடலங்காய் பொடிமாஸ் தயார். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a